சூரியன் மறைய ஆரம்பிச்சது. அப்புறம் இருட்டு மெல்ல மெல்ல சூழ ஆரம்பிச்சது. கிராமத்து ஜனங்க நெருப்பை சுத்தி உட்காந்துட்டு இருந்தாங்க. ரம்லுன்னு பேர் கொண்ட ஒரு வயசான ஆளு நெருப்புக்கிட்ட உட்காந்துக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் கதை சொல்லிட்டு இருந்தாரு.
நீங்கள் எல்லாரும் ராத்திரி ப்ரொஜெக்டர் கதையை கேட்டிருப்பீங்க. அந்த சினிமா வீட்டுக்குள்ளே யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்க திரும்ப வந்ததே இல்லை.
கிராமத்து ஜனங்க ரொம்ப கவனமா கேட்டாங்க. ஏன் ஐயா, அந்த சினிமா ஹால்ல அப்படி என்ன இருக்கு?
அந்த இடத்துல ரன்பீரோட ஆத்மா சுத்திட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மனநல சரியில்லாதவன் அவனோட சந்தோஷத்துக்காக நிறைய பேரை கொன்னுட்டான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ அவனோட ஆத்மா அந்த ப்ரொஜெக்டரில் கைதாயிருக்கு.
அந்த கூட்டத்துல சமீர்னு பேர் கொண்ட ஒரு பையன் சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னான்னா,
<laughs> மாமா, இதெல்லாம் பழைய விஷயங்கள். இந்த காலத்தில் பேய் பூதம்னு எதுவும் கிடையாது. சிரிக்காதப்பா தம்பி, நீ அந்த இடத்த பார்த்ததே கிடையாது. ராத்திரி இருட்டில் அந்த இடத்துல இருந்து வர சத்தம் இருக்குல்ல, அது உண்மையான சத்தம்.
4 நண்பர்கள் ராஜ், சமீர், நேஹா அப்புறம் பாயல் ஒருத்தரை ஒருத்தர் அவங்க சந்திச்சுக்கிட்டாங்க. என்ன தோணுது, இங்க போகணுமா? நான் தயாரா இருக்கேன்ப்பா. அதுவும் இல்லாம இந்த மாதிரி பயங்கரமான இடத்த கொஞ்சம் பெருசாவே எல்லாரும் பேசுவாங்க.
சரி, இன்னைக்கு நைட்டு நம்ம அந்த சினிமா ஹாலுக்கு போகலாம். இது எல்லாமே உண்மையான விஷயமா இல்லை கதையான்னு பார்க்கலாம்.
கிராமத்து ஜனங்க அவங்க பேசுறத கேட்டாங்க. ரம்லுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு.
பைத்தியம் ஆயிட்டீங்களா? அங்கே போகாதீங்க. அங்கே போனீங்கன்னா மரணம் தான் கிடைக்கும். <laughs> மாமா, நாங்கள் பயப்படுறவங்க கிடையாது.
4 நண்பர்களும் ராத்திரி நேரத்துல டார்ச்சோட வெளிச்சத்துல அந்த சினிமா ஹாலை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. நில்லுங்க, நீங்க எல்லாம் எங்க போறீங்க?
நாங்கள் சும்மா சுற்றி பார்க்க தான் போகிறோம். உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க எல்லாம் அங்க போகாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க. என்னோட பையனும் அங்க போனவன் அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. நேஹாவும் பாயலும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. நேஹா கொஞ்சம் தன்னை சமாளிச்சுக்கிட்டு, நாம அநேகமா திரும்பி போயிடணும்னு நினைக்கிறேன்.
<laughs> அட, எல்லாரும் நம்மளை சும்மா பயமுறுத்த தான் பேசுகிறாங்க. வாங்க, இதெல்லாம் கவனிக்காதீங்க.
4 நண்பர்களும் அந்த அம்மா சொல்றதை கேட்காம முன்னாடி நடந்து போனாங்க. அந்த இடம் இருட்டுல முழுமையா மூழ்கி போயிருந்தது. பழைய இரும்பு சங்கிலியால கட்டப்பட்ட அந்த கதவு. நண்பர்கள் அந்த கதவு முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. நாம இப்படி செஞ்சுதான் ஆகணுமா?
நாம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இனிமே திரும்பி போகிறதுல அர்த்தம் கிடையாது.
சமீர் முன்னாடி நடந்து போனான். அப்புறம் அந்த சங்கிலியை அவன் தொட்டான். சங்கிலி தானாவே அறுந்து போய் கீழே விழுந்தது. கதவு பயங்கர சத்தத்தோட திறந்தது. இது இது தானாவே எப்படி திறந்தது?
<laughs> காத்தடிச்சிருக்கோம், பயப்படாத.
4 பேரும் உள்ள காலடி எடுத்து வச்சாங்க. அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறமா அந்த கதவு தானாவே வேகமா மூடிடுச்சு. இந்த கதவு எப்படி மூடுச்சு?
எனக்கு என்ன தோணுதுன்னா, இது பழைய இடம் இல்லை, அதான் அப்படி இருக்கு. வாங்க முன்னாடி போகலாம்.
நாலு பேரும் இன்னும் உள்ள நடந்து போனாங்க. சினிமா ஹாலோட சுவற்றுல சிலந்தி வலை கட்டப்பட்டிருந்தது. சுவர்ல ரத்த கரைகள், அப்புறம் பழைய உடஞ்சு போன சேர்கள் அந்த இடத்த ரொம்ப பயங்கரமா காட்டுச்சு. இந்த இடம் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன பேசுறீங்க? இது ஒரு அட்வென்ச்சர். உங்கள் மனசில் இருக்கிற பயத்தை கட்டுப்படுத்திக்கோங்க.
இந்த நாலு நண்பர்களோட காலடி சத்தம் எதிரொலிச்சிட்டு இருந்தது. ஒரு பழைய ப்ரொஜெக்டர் அந்த அறைக்கு நடுவுல வைக்கப்பட்டிருந்தது.
இங்கே பாருங்க, இதுதான் அந்த ராத்திரி ப்ரொஜெக்டர்.
இந்த இடம் நிஜமாவே கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. திடீர்னு அந்த ப்ரொஜெக்டர் தானாவே ஆன் ஆயிடுச்சு. ஸ்கிரீன்ல அந்த நாலு நண்பர்களோட படம் தெரிய ஆரம்பிச்சது. என்ன நடக்குது இங்க? நம்மளுடைய படம் எதுக்காக அதுல தெரியுது? அப்பதான் ஸ்கிரீன்ல கருப்பு உருவங்கள் தெரிஞ்சுது. அதுங்க உண்மையிலேயே அவங்க நாலு பேரை நோக்கி வந்துகிட்டு இருந்ததுங்க. நம்ம உடனே இங்கிருந்து போய் ஆகணும். அந்த நிழல்கள் அவங்க நாலு பேரையும் சூழ ஆரம்பிச்சதுங்க.
ஓடிப்போங்க, கதவு கிட்ட ஓடிப்போங்க.
நேஹா பயந்து போய் கத்த ஆரம்பிச்சா. அந்த கருப்பு நிழல்கள் அவங்கள நோக்கி வந்தது. பாயல் பின்னாடி தள்ளி போகிறதுக்காக முயற்சி பண்ணா. ஆனா இடிபட்டு அவ கீழே விழுந்துட்டா. இது இது என்ன நடக்குது? இந்த நிழல் யாரது?
நேஹா, இங்க நிக்கிறது சரி கிடையாது. போ, நாம இங்க இருந்து ஓடி ஆகணும்.
சமீர் அந்த கதவை நோக்கி ஓடினா. ஆனா அந்த கதவை திறக்க முடியல, மூடி இருந்தது. அவன் தன்னுடைய முழு பலத்தோட அந்த கதவை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். ஆனா அந்த கதவு கொஞ்சம் கூட அசையல.
இந்த கதவை எப்படி லாக் ஆச்சு? யாராவது இதை திறக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
நாம இங்க வந்து ரொம்ப பெரிய தப்ப பண்ணிட்டோம்.
இங்க இருக்கிற இதெல்லாம் நம்மளால தடுத்து நிறுத்த முடியும். ஆனா எப்படி?
ப்ரொஜெக்டரோட அந்த ஸ்கிரீன்ல இவங்களுடைய படம் மாறி மாறி வந்துகிட்டே இருந்தது. கருப்பு நிழல்கள் ரொம்ப வேகமா அவங்கள நோக்கி வந்துகிட்டு இருந்ததுங்க. பாயலோட கண்கள் திடீர்னு கருப்பா மாறிடுச்சு. அப்புறம் அவ ரொம்ப வித்தியாசமா ஏதோ உளர ஆரம்பிச்சா. இந்த இடத்த விட்டு உங்களால தப்பிச்சு போக முடியாது. இதுவே உங்களுக்கு கடைசி இடமா இருக்கும். பாயல், நீ என்ன பேசுற? திடீர்னு பாயல் ப்ரொஜெக்டரை நோக்கி கைய காட்டினா. அதுக்கப்புறமா அவ மயங்கி கீழே விழுந்துட்டா. சமீர் அந்த ப்ரொஜெக்டரை ஆஃப் பண்றதுக்கு முயற்சி பண்ணான். அவன் அது கிட்ட போனா. அப்புறம் அதோட சுவிட்சை தேட ஆரம்பிச்சான்.
நாம இந்த ப்ரொஜெக்டரை ஆஃப் பண்ணி ஆகணும். ஒருவேளை இதை ஆஃப் பண்ணால் எல்லாம் சரியாயிடும் போல.
சமீர் அந்த ப்ரொஜெக்டரை தொட்ட உடனே ஸ்கிரீன்ல ரத்தக்கரை படிய ஆரம்பிச்சது. திடீர்னு ரத்த ஓட்டங்கள் ஸ்கிரீனை விட்டு வெளியே வந்து சமீரை பிடிச்சது.
சமீர், அங்கிருந்து தள்ளிப்போ! சமீர் கத்தினா. ஆனா ரத்த ஓட்டங்கள் அவனை ஸ்கிரீனை நோக்கி இழுத்துக்குச்சு. ஸ்கிரீன்ல சமீரோட கதறல் சத்தம் கேக்குது. அதுக்கப்புறம் அவன் அங்கிருந்து மறைஞ்சுட்டான்.
இல்ல, இங்க என்ன நடக்குது? இனிமே நாம இங்க இருக்கவே கூடாது.
அந்த சினிமா ஹவுஸ்ல திடீர்னு சில்லுன்னு காத்து வீசுச்சு.
ஓடிடுங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஓடுங்க. இல்லைனா நீங்களும் எங்களை மாதிரி இங்கேயே ஆவியாயிடுவீங்க.
இந்த ஆத்மாக்கள்லாம் யாரு?
நாங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து இறந்தவங்க. ரன்வீர் தான் எங்களை கொன்னுட்டான். இப்போ அவனோட ஆத்மா இந்த ப்ரொஜெக்டர்ல இருக்கு. யாரெல்லாம் இங்க வராங்களோ அவங்கள இவன் கொன்னுடுவான். நாம இந்த ப்ரொஜெக்டரை அழிச்சாகணும். நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வழி இதுதான். ரன்வீரோட ஆத்மாவை எரிச்சாதான் அவனை உங்களால் அழிக்க முடியும். ஆனால் யாரெல்லாம் ப்ரொஜெக்டரை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ அதுதான் அவங்களோட கடைசி நிமிஷமாக இருக்கும்.
ராஜ் அந்த ப்ரொஜெக்டரை நோக்கி வந்தான். நேஹா அவனை வேண்டான்னு சொல்லி தடுக்க முயற்சி பண்ணான். வேண்டாம் ராஜ், போகாத, அப்புறம் இவன் உன்னையும் அழிச்சிடுவான்.
நாம இதை அழிச்சுதான் ஆகணும். நேகா, சமீர், பாயல், நாம எல்லாரும் இந்த ப்ரொஜெக்டரால தான் மாட்டிக்கிட்டோம்.
ராஜ் அங்க பக்கத்துல இருந்த கம்பை எடுத்தான். அப்புறம் அதை ப்ராஜெக்டர் மேல தூக்கி வீசினான். அந்த ப்ராஜெக்டர் பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த கருப்பு நிழல்களுக்கு இன்னமும் ஆக்ரோஷமாயிடுச்சு. ராஜ், பின்னாடி தள்ளிப்போ! ராஜ் எப்படியோ லைட்டரை கையில எடுத்தான். அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்டரை எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். அந்த ப்ராஜெக்டர்ல நெருப்பு பிடிச்சதும் ப்ராஜெக்டர் பயங்கர சத்தத்தோட எரிய ஆரம்பிச்சது. சினிமா ஹவுஸ்ல நெருப்பு பரவிடுச்சு. ராஜு நேஹாவும் எப்படியோ மயங்கி கிடந்த பாயலை தூக்கிக்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் அந்த சினிமா ஹவுஸ் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. நாம தப்பிச்சிட்டோம். ஆனா சமீர், அவனை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு.
எப்படியோ இது முடிஞ்சிடுச்சு. ரன்வீரை நாம அழிச்சிட்டோம். இனிமே இந்த இடம் யாரோட மரணத்துக்கும் காரணமாகாது.
ராஜு நேஹாவும் வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவும் மனவேதனையில இருந்தாங்க. பாயல் மயக்கத்துல இருந்தா. திடீர்னு எரிஞ்சு போன ப்ராஜெக்டர்ல இருந்து ஒரு துண்டு அங்க வந்து விழுந்தது. அப்புறம் அதுக்குள்ள இருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் எதிர்ஒலிக்க ஆரம்பிச்சது. என்னது இது? இது இன்னமும் நம்மள பின்தொடர்ந்து வந்திருக்கா?
இது இன்னும் அழியலைன்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் தப்பிக்க முடியாது.
பாயல் திடீர்னு பயங்கரமா சத்தம் போட்டா. பாயலோட உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவ மறுபடியும் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டா. வேண்டாம், என்ன விட்டுடு. அப்பதான் பாயலோட கண்கள்ல திடீர்னு ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அவளோட கண்ணுக்கு முன்னாடி ஒரு காட்சி தெரிய ஆரம்பிச்சது. நாலாபுறமும் இருட்டா இருந்தது. திடீர்னு சினிமா ஹாலோட கதவு திறந்துச்சு. அப்புறம் ரன்பீர் ரொம்ப கோவத்தோடையும் ஆக்ரோஷத்தோடையும் உள்ள நுழைஞ்சான்.
நீங்க யாரும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. நான் உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன். என்னை யாராலையும் தடுக்கவே முடியாது.
சினிமா ஹாலில் உட்காந்துருந்தவங்க எல்லாம் ரொம்ப பயந்து போய் கத்த ஆரம்பிச்சாங்க.
என்ன நடக்குதுங்க? எங்களை விட்டுரு, யாராவது உதவி பண்ணுங்க. நான் உனக்கு அப்படி என்னதான் பண்ணேன்? நீங்க யாரும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஒருவேளை நான் செத்து போனாலும் அங்கிருந்து நான் திரும்பவும் வருவேன்.
அங்க ரன்பீருக்கு திடீர்னு ஒரு இடிபட்டுச்சு. அப்புறம் அவன் திடீர்னு தரையில கீழே விழுந்துட்டான்.
இவன் கீழே விழுந்து இறந்துட்டான். நான் இறந்தாலும் இறக்கவே மாட்டேன். என்னோட ஆத்மா இப்பவும் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும்.
ரன்பீர் கடைசியா இந்த மாதிரி சொல்லிட்டு அவனோட கண்கள் மெல்ல மெல்ல மூட ஆரம்பிச்சது. அப்புறம் அவனுடைய ஆத்மா ஒரு வித்தியாசமான முறையில ப்ராஜெக்டரை நோக்கி இழுக்கப்பட்டு போச்சு. அப்புறம் அந்த ஹால் ரொம்ப அமைதியாயிடுச்சு. பாயலோட கண்கள் மெல்ல மெல்ல திறக்க ஆரம்பிச்சது. அவ ரொம்ப பயந்து போய் சோர்ந்து போன மாதிரி உணர ஆரம்பிச்சா. அந்த அந்த ப்ராஜெக்டர்ல ரன்பீரோட ஆத்மா அதுக்குள்ளதான் இருக்கு. அவன் நம்மளை பயமுறுத்துறதுக்கும் நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவும் முயற்சி பண்ணான். ஆனா அவனுடைய ஆத்மா அதுக்குள்ளேயே கைதாயிடுச்சு. நான் இந்த ப்ராஜெக்டரை எப்படியாவது அழிச்சாகணும். அப்பதான் அவனோட ஆத்மா மறுபடியும் திரும்ப வரவே வராது. பாயல் ரொம்ப தைரியத்தோட அந்த ப்ராஜெக்டரை நோக்கி போனா. அப்புறம் அவ அதை தன்னோட கையில எடுத்துட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற அந்த சினிமா ஹவுஸ் கிட்ட அவ போனா. திடீர்னு அந்த ப்ராஜெக்டர்ல சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
உன்னால என்ன தடுக்க முடியாது. நான் கண்டிப்பா திரும்ப வருவேன். என்னை விட்டுடு.
ஆனா பாயல் கொஞ்சம் கூட பயப்படாம அந்த ப்ராஜெக்டரை அந்த நெருப்புல தூக்கி போட்டா. அங்க ஒரு பெரிய பிளாஸ்ட் ஏற்பட்டுச்சு. இனிமே அவன் திரும்பி வரவே மாட்டான். இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்படி சொல்லிட்டு பாயல் தன்னுடைய உயிரை விட்டுட்டா. ராஜு நேஹாவும் கலங்கி போய் பாயலை பார்த்துட்டு இருந்தாங்க. பாயல் தன்னுடைய உயிரை பலி கொடுத்து இரவு ப்ராஜெக்டர்ல இருந்து, அதாவது மரணத்தை உண்டாக்கின ப்ராஜெக்டர்ல இருந்து முக்தி ஏற்படுத்தி கொடுத்தா.